ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, சட்டென உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகின்றது. யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டமாக அது இருக்கப் போகின்றது. இத்தனை நாட்களாக நீ என்னிடம் ஏங்கி தவித்த விஷயம் இப்பொழுது நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். மிக பெரிய அதிர்ஷ்டத்தை உன்னுடைய கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நீ என்னை மறக்காமல் என்னை பூஜித்து வந்தாய். எனக்கு மட்டும் ஏனப்பா இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்துள்ள இந்த வாழ்க்கை எனக்கு தேவையா? இரவும் பகலும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றேனே, உங்கள் கண் திறந்து என்னை பார்க்க கூடாதா? இன்னும் எத்தனை காலம் இந்த கஷ்டமும் துன்பமும் துயரமும்? இதற்கு ஒரு முடிவே இல்லையா அப்பா என்று என்னை ஆதங்கத்துடன் கடிந்து கொண்டாய். சில சமயங்களில் தற்கொலை கூட செய்து கொள்ளலாமா என்று நினைக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மனவேதனைகள் உன்னை சேர்த்து சோர்ந்து போக வைக்கின்றன. உன் முகம் வாட்டமாகி மிகுந்த கவலையோடும் சோர்வோடும் இருக்கின்றது. உன்னுடைய குறைகளை அடுத்தவர்களிடம் சொல்லி வருகின்றாய். சொல்ல முடியாமல் சில சமயங்களில் தவிக்கின்றாய். சில சமயங்களில் சொல்லியும் புலம்புகின்றாய். உதவிக்கும் யாருமே இல்லை, புரிந்து கொள்பவர்களும் யாருமே இல்லை என்று தனிமையில் தவித்து கொண்டிருக்கின்றாய். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் அப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? பின்பு எதற்காக கவலை? ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டங்களை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபொழுதும் தருவதே இல்லை. என்னுடைய குழந்தை கண்ணீரும் நிர்கதியில் அழும்பொழுதும் எந்த தந்தையாவது நிம்மதியாக இருப்பாரா? நான் மட்டும் எப்படி நிம்மதியாக இருப்பேன்? நானும் உன்னுடன் சேர்ந்து அழுகத்தான் செய்கின்றேன். இது நீ அனுபவிக்க வேண்டிய காலகட்டம், அதனால் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அனைத்தும் மாறி சட்டென உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. இனிமேல் என் வாழ்க்கையில் ஒரு நல்லது கூட நடக்காதே என்று தவித்து கொண்டிருந்த நீ படிப்படியாக நல்ல விஷயங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து நடக்கப் போகின்றது. நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். உன் மனக்கவலை அனைத்தும் தீரப்போகின்றது.
அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் மறைய போகின்றது. சட்டென உன் வாழ்க்கையில் நல்லதுக்கு மேல் நல்லது நடக்கப் போகின்றது. உன் பொறுமைக்கான பரிசு கிடைக்கப் போகின்றது. நீ கவலைப்படும் பொழுது அதை நிவர்த்தி செய்வது என்னுடைய கடமை. பொறுத்திருந்த இனி நீ நடக்கப் போவதை மட்டும் பார். நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.